காஞ்சிபுரம் ஒன்றியம் கம்மராஜபுரம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் மற்றும் நிர்வாக பணிகள் குறித்த பதிவேட்டினை கிராம பொதுமக்கள் முன்னிலையில் வைக்கப்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி செயலாளர் வாசித்த தீர்மானத்தினை பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கையினை கிராம சபை பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல், ஊரக பகுதியில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், தூய்மை பாரத இயக்கம், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பதிவுகளை புதுப்பித்தல் குறித்தும், மனநலம் தொடர்பான பயிற்சி வழங்குதல் குறித்தும், மாதவிடாய் சுகாதார மேலாண்மை குறித்த விழிப்புணர்வு பயிற்சி வழங்குதல், சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல், தீன் தயாள் உபாத்யாயா கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம், ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் குறித்து மற்றும் இதர பொருட்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்து அளிக்கப்பட்ட மனுக்களுக்கு உடனடி தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். மருவத்தூர் வட்டம் கோவூர் மற்றும் இரண்டாம் கட்டளை ஊராட்சிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் வாக்காளர்களுக்கு வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் வழங்கும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படியும் சென்னை தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் பொது தேர்தல் அரசு செயலாளர் அறிவுரையின்படியும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதியினை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாதம் கணக்கெடுப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வாக்காளர்களுக்கு வாக்காளர் கணக்கெடுப்பு படிவம் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. தனியார் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் முகாமினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஓய்வூதியம் பெறுவோர் பயன்பெறும் வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் சிறப்பு முகாம் காஞ்சிபுரம் அஞ்சல் துறை மூலம் நடைபெற்று வருகிறது. இது குறித்து காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் எஸ் அருள்தாஸ் கூறுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய நிர்வாகத்தின் கீழ் நாடு தழுவிய ஓய்வூதியதாரர்கள் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்கும் பிரச்சார இயக்கம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நவம்பர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை நடைமுறையில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்திய அரசு ஓய்வூதியத்துறையின் சார்பாக ஜீவன் பிரமான் என்ற திட்டத்தின் கீழ் இது தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. மத்திய மாநில அரசு ஓய்வூதியதாரர்கள், இராணுவ ஓய்வூதியதாரர்கள், ஊழியர் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பொதுத்துறையை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இந்த மாதம் நவம்பர் ஒன்று முதல் முப்பது வரை தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதற்காக இந்திய அஞ்சல் துறையின் கீழ் இயங்கி வரும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் மூலமாக நாடு முழுவதும் உள்ள தபால்காரர்கள் மூலமாக ஓய்வூதியதாரர்களுடைய வீட்டிற்கே தபால்காரர்கள் சென்று அவர்களுடைய கைரேகை, கருவிழி மற்றும் முகம் இவற்றை பதிவு செய்து அவர்களுடைய ஆதார் எண், மொபைல் எண் மற்றும் பிபிஓ எண் இதை கொண்டு அவர்களுக்கு ரூபாய் எழுபது ரூபாய் பெற்றுக்கொண்டு டிஜிட்டல் சர்டிபிகேட் வீட்டிலேயே வழங்கி வருகிறார்கள். இதை ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வகையிலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்திலும் காஞ்சிபுரம் கோட்டத்தில் உள்ள அனைத்து தபால்காரர்கள் மூலமாக ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே சென்று தபால்காரர்கள் இந்த சேவையை செய்து வருகிறார்கள். இதை ஓய்வூதியதாரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.